கப்புளாக சேர்ந்து ஒரு வீட்டில் வாழும்போது அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ஒரே ஃபேஸே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கிக்கு, அந்த ரொமான்ஸ் அதெல்லாமே வந்துட்டு இருக்கும். ஆனால் அதை விட தாண்டி ஈகோயிஸ்டிக்கான ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் யோசிக்கிறது வந்து பசங்க. அந்த ப்ராப்ளம்க்கு வந்து ஃபஸ்ட்டு இமோஷ்னலி ரியாக்ட் பண்ணிடுறது பொண்ணுங்க.
பொண்ணுங்க.
அந்த ஹஸ்பண்ட் மட்டும் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு ஏன்னா லவ் மேரேஜாக இருக்கும். அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு விழுந்து விழுந்து எல்லா வேலையும் பண்ணுவார், ஒய்ஃப்க்கு வந்துட்டு எந்த ட்ரபிளும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ரெண்டுமே தப்பு தான். கேட்டால் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த்ஸோ இல்லை ஒன் இயரோ அவங்க தனியாக போய் அவங்க வாழணும். அப்போ தான் அவங்களோட வாழ்க்கை என்னன்னு அவங்களுக்கு புரியும்.
ம் மருமக கிட்டேயே நிறைய மாமனார்கள் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் ஏன் வருது?
அது வந்து இன்செஸ்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது உறவு முறைகளில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ். இதுக்கு பல காரணங்கள் இருக்கும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோட ஸ்பெஷல் கெஸ்ட் நம்மளோட ரெகுலர் கெஸ்ட் தான். Let's welcome psychologist doctor Sujitha. Hi Sujitha.
Hi Tina.
இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம். இன்றைய காலகட்டத்தில் ரிலேஷன்ஷிப் அது எந்த அளவுக்கு முக்கியம் ஆஸ் அ சைக்காலஜிஸ்டாக நீங்கள் சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி அதுதான், relationship how to value.
Actually இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிறைய பேருக்கு அந்த ரிலேஷன்ஷிப்போட இம்பார்ட்டன்ஸே தெரியறதில்ல. ஏன்னா நிறைய ஃபாஸ்ட் உலகத்தில் போயிட்டுருக்கோம். எங்கடா போகிறீங்க, எதுக்குடா போகிறீங்க, ஏன் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. ஏன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு என்ன ultimate goal, money. Money making அப்படிங்கிறது நம்ம எப்படி வேணாலும் அதை மேக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட். இன்னொன்று, எனக்கு என்னால் முடியும், எடுத்துக்க முடியும், அனுபவிக்க முடியும், அதுக்கு ஏன் நான் வந்து இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் நான் பார்க்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பை நான் பில்ட் பண்ணணும், எனக்கு தேவையான விஷயங்களை நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செக்ஸ் அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு கிடைக்குது. அது வந்து ஒரு ஸ்கின் ரிலேட்டட் இல்லை ஒரு ஃப்ளஷ் ரிலேட்டடாக தானே இருக்குது. It's a part and parcel of life தானே. அதுக்கு போய் நான் ஒரு லவ்வை பண்ணணும், அந்த லவ்வை நான் மெயின்டைன் பண்ணணும், அதை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகணும், அப்புறமா நான் வந்துட்டு செக்ஸ் வைக்கணுமா, it's very easy அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த ஷார்ட்கட் மெத்தடை ஃபாலோ பண்ணுறன்ற பேரில் நம்மளோட இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியாக இழந்துட்டுருக்குறோம். அதே மாதிரி நிறையா மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்குள்ளே போயிட்டுருக்கோம்.
இந்த எல்லா ரிலேஷன்ஷிப்புக்குமே வந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து லவ் பண்ணுற போது இருக்கிற அந்த ஒரு இன்டிமசி ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்க மாட்டேங்குது?
ஏன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இப்போ லவ் அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம அந்த ஆயிரம் பொய்யை சொல்லி தான் ஒரு கல்யாணத்தையே நடத்துகிறோன்ற மாதிரி இந்த லவ் அப்படிங்கும்போது நிறையா நம்ம ஆட் ஆன் மசாலா மாதிரி அதிகமாக சொல்லிடுவோம். உன்னை இப்படி காப்பாற்றுற, அப்படி காப்பாற்றுற, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அதிகமாக இருக்குது. ஆனால் ரியாலிட்டின்னு வரும்போது அந்த லவ் கல்யாணத்துக்கு அப்புறமா போகும்போது அந்த ரியாலிட்டி லைஃப்பில் என்ன வாழ்க்கைக்கு தேவை, ஸோ அத்தியாவசிய நீடு என்ன, ஸோ அவங்க வந்துட்டு ஒரு இன்கம் வேணும், ஒரு ஸ்டாண்டர்ட் இன்கம், அப்புறம் குழந்தெல்லாம் பிறந்ததுக்கப்புறமா அந்த குழந்தைய எப்படி படிக்க வைக்க போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்கள், ஃப்யூச்சர் திங்ஸ் என்ன இருக்கும். அது நம்ம வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருக்காங்கன்னா ஒரு பர்மனெண்ட்டாக வந்துட்டு ஒரு சொந்த வீடு வேணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை யோசிக்கும் போது ஃபினான்ஷியலி அண்ட் அந்த ரிலேஷன்ஷிப்பை என்லார்ஜ் பண்ணும்போது இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ், இதை அவங்க வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை கிடையாது.
ம்.
இன்னும் ஸ்டில் நம்ம லவ் பண்ணோம், ஜாலியாக ஊரை சுற்றணும். ஏன்னா லவ் அப்படிங்கும்போது ஒரு இண்டிவிஜுவலாக இருப்பாங்க, அவங்க தனித்தனியாக இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க மீட் பண்ணுறதும் டேட்டிங் போகிறது, அவுட்டிங் போகிறது, இதெல்லாமே ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ஒரு கப்புளாக சேர்ந்து ஒரு வீட்டில் வாழும்போது அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ஒரே ஃபேஸே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கிக்கு, அந்த ரொமான்ஸ் அதெல்லாமே வந்துட்டு இருக்கும். ஆனால் அதை விட தாண்டி ஈகோயிஸ்டிக்கான ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். அப்போல்லாம் என்ன அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண, அப்போல்லாம் என்னை வெளியில் கூட்டிகிட்டு போனேன், எனக்கு வேணுங்கிறது எல்லாமே நீயே வந்து முன்கூட்டியே வாங்கி கொடுத்த, நான் கேட்குற அளவுக்கு நீ வச்சுக்கல அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அது கேர்ள்னு சொல்ல முடியாது, பாய்ஸ்க்கும் அந்த மாதிரியான கேப் வந்து க்ரியேட் ஆயிரும்.
ம்.
இதில் என்னென்னா ஒரு இமோஷ்னலாக நிறைய வந்து அஃபெக்ட் ஆகுறது பொண்ணுங்க.
பொண்ணுங்க தான்.
இதில் வந்து பசங்க அதை எப்படி மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா, ப்ராக்டிக்கலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் யோசிக்கிறது வந்து பசங்க. அந்த ப்ராப்ளம்க்கு வந்து ஃபஸ்ட்டு இமோஷ்னலி ரியாக்ட் பண்ணிடுறது பொண்ணுங்க.
பொண்ணுங்க.
அவங்க வந்து அந்த ப்ராப்ளம்க்கு ஐயோ அம்மா நான் அலறதோ இல்லை அதை வந்துட்டு ஒரு சின்ன விஷயத்துக்கே வந்து ரொம்ப எக்ஸ்கிராஜுவேட் ஆகி சிரிக்கிறது, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது, டு எக்ஸைட்மெண்ட் லெவல் அதிகமாகிடுது. இந்த மாதிரி இமோஷ்னல் இம்பேலன்சஸ் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆனால் இதே இது பசங்க வந்துட்டு என்ன அப்படின்னா, ஓ இந்த விஷயம் ஆயிடுச்சா, இதுக்கு இது சொல்யூஷன், இல்லை இந்த மாதிரியான ஹாப்பி மூமெண்ட்டாக அதை எப்படி அவங்க வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலை நம்ம மீட் பண்ண வைக்கிறதுங்கும் போது தான் பிரச்சனையாகவும் முடியும்.
ம்.
ஒரு சில வீட்டில் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நார்மலாகவும் கொண்டு போவாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து முக்கியமான ஒரு ரெண்டு கேரக்டர் யாருன்னா மாமியார், மருமக. இவங்களுக்குள்ள வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு காலத்தில் சுத்தமாக கிடையாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டினே சொல்லலாம். சில பேர் வீட்டில் வந்து கண்டும் காணாமல் போயிட்டு இருக்க குடும்பமும் இருக்குது, எலியும் பூனையுமா இருக்குது, அடிச்சுக்கிற குடும்பமும் இருக்குது, சில இதில் ரொம்ப லவ்விங்காக இருக்கிற குடும்பமும் இருக்குது. எதனால இந்த ஃப்ளக்சுவேஷன்?
ஆக்சுவலி நிறைய மித்ஸ் இருக்கிற மாதிரி இந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல இருந்து தான் நம்ம கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இப்போ ஒரு ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பை ஒரு காரசாரமாக ஒரு ஸ்பைஸியாக கொண்டு போகிறதுக்கு வேறு எந்த கேரக்டர்ஸுமே கிடைக்கல. ஸோ அதனால் இப்படி ஒரு கேரக்டரை நம்ம மர்ஜ் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னே கூட சொல்லலாம்.
ம்
பட் ரியாலிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, it depends. இப்போ ஒரு மருமகள் வராங்க அப்படி எல்லா மாமியாரும் மருமகளும் அந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்போ இல்லை வந்து ரொம்ப கன்னிங்காக இருப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப்லாம் கூட நான் பார்த்துருக்கேன் நான். ஸோ இப்போ அவங்க சில பேர் வந்து கவுன்சிலிங்க்கு வருவாங்க, என்னோடய மாமியார்கிட்ட எப்படி பழகுறது, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ராட் மைண்டடாக ஒரு மருமக வந்துட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும், ப்ரிப்பேர்ட் ஆகணும் அப்படின்னு வரவங்களும் இருக்காங்க.
ம்.
ப்ரீமேரிட்டல் கவுன்சிலிங்லேயே நம்ம பண்ணும்போது ஒரு கல்யாணத்துக்கு ஃபிசிக்கலி, மென்டலி, சோஷியலி எப்படி தயாராகணும்.
ம்.
சோஷியலி அப்படிங்கும்போது ஃபேமிலி அளவாக அந்த இன்லாஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். அதாவது அவங்க வீட்டில் இப்போ எப்படி அம்மா, அப்பா, தங்கச்சி, கூட பிறந்தவங்க இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க தன்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் கேரை காட்டுறாங்களோ, the same thing they are shifting. இப்போ அவங்க பிறந்த வீடு புகுந்த வீடு அப்படின்னு எப்படி எல்லாத்தையும் மாற்றுறாங்களோ அதே மாதிரி இங்கே நான் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகிக்கிறேன், அவங்களும் என்னோட செகண்ட் பேரண்ட்ஸ் தான், என்னோட செகண்ட் சிப்ளிங்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் வந்தாலே அந்த மருமகளுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். The same way அந்த மாமியாருக்கும் மாமனாருக்கும் அண்ட் then அந்த இன்லாஸ் அவங்களும் வந்துட்டு என்னோட ஃபேமிலியில் வந்த ஒரு புது வரவு.
ம்.
இப்போ ஒரு நியூ பார்ன் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபேமிலியில் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த கை குழந்தைய கொஞ்சும் போது ஒரு புது வரவு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி தான் ஸோ இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே சேம் மருமகனுக்கும் அதே தான், இந்த மாமியாருக்கும் மருமகனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் அந்த மாதிரி தான். So opposite poles are attracted நம்ம ஈஸியாக சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி எங்கேயுமே நம்ம வந்து மாமனாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனைன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். Why? Because opposite poles.
ம்.
அதனால் அங்கே வந்து ஒன்று அமைதியாக போயிடுவாங்க, இல்லை அப்படின்னா ஒன்று நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே இருக்கும், பேசிக்கவே மாட்டாங்க, இல்லை அதிகமாக பேசுவாங்க.
ம்.
பட் இங்கே மாமியார் மருமகள்ன்ற போது சேம் செக்ஸ். ஸோ அப்போ வந்து அங்கே கண்டிப்பாக ஈகோயிஸ்டிக்காக இருப்பாங்க.
ம்.
இன்னும் ஒரு சில பேர் வந்து என்னென்னா, நான் வளர்த்த பையன், இங்கேயும் அதே தான் நடக்குது, அம்மா பையன் அப்படிங்கும்போது அங்கே ஆப்போசிட் செக்ஸ் வராங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அஃபெக்ஷன் பாண்டிங் இருக்கும். ஒரு பொண்ணு அப்பாவுக்கு இருக்கிற பாண்டிங் அதே மாதிரி தான் ஒரு பையனுக்கும் அம்மாவுக்கு இருக்கிற பாண்டிங் இருக்கும். அப்போது என்னோட பையனோட பாசத்தை பங்கு போடுறதுக்கு ஒருத்தி வந்துட்டாளே அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ், அந்த பொசசிவ்னஸ் அம்மாவை என்ன தடுக்கும் அப்படின்னா, இவ தானே வந்துட்டு என்னால் எல்லாமே கொடுக்க முடியும், ஆனால் அந்த படுக்கையை பகிர்ந்துக்கிறதுக்கு இவனால தான் முடியும்.
ம். பொசசிவ்னஸ்.
ஆப்வியஸ்லி இந்த இந்த பாசம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, என்ன காட்டிலையும் இந்த பொண்ணுக்கிட்ட தானே அதிகமாக பாசத்தை கொட்டுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவர் பொசசிவ்னஸ்னால யார் மேலே இந்த இவ இந்த பொண்ணு வந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சண்டைகளும் பிரச்சனைகளும் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பெரும்பாலும் ஒரு சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா மாமனார் வந்து மருமகளை வந்து ஒரு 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 மகள் மாதிரி தான் பாத்துரு பா பார்ப்பாங்க நிறைய இடத்துல. ஆனா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஈவு இறக்கமே இல்லாம மருமக கிட்டேயே நிறைய மாமனார்கள் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் ஏன் வருது?
ஆக்சுவலி இங்கே மிஸ்யூஸ் இல்லை வந்து செக்ஷுவலி ஹராஸ்மெண்ட் பண்ணுறதோ இல்லை செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணுறதோ இது எந்த எல்லா இடத்துலையுமே எல்லா ரிலேஷன்ஷிப்லேயுமே தான் நடக்கும். அது வந்து இன்செஸ்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது உறவு முறைகளில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ். இதுக்கு பல காரணங்கள் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு சில டைம் வந்து அந்த பையன், அதாவது அந்த மாமனார் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அவரோட பையன் வந்துட்டு அப்ராடில் வேலைக்கு போயிருப்பாங்க, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க.
ம்.
அவர் வந்து என்னன்னு கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இல்லை இந்த பொண்ணு வந்துட்டு அப்பா இல்லாமல் இல்லை கூட பிறந்தவங்க யாருமே இல்லாமல் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்துட்டு அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கும்போது சுச்சுவேஷன் தான் காரணம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அவங்களோட சைல்டுஹுட் ட்ராமாஸ் எந்த மாதிரி இருக்குது. எல்லா மாமனாரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஸோ அதில் ஒரு சில பேர் வந்துட்டு அவங்களோட ஒரு பேட் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லை என்னால் இதை எடுத்துக்க முடியும், அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேப்பபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, அதனால் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு சில பேர் ரொம்ப வெல்த்தியாக இருப்பாங்க, பண பலம் அதிகமாக இருக்குது அவங்கக்கிட்ட.
ம்.
ஸோ அதை வச்சு நான் வந்துட்டு நான் இந்த என்னோடய லீலைகள்லாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட அவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. பட் எதுவாக இருந்தாலுமே எப்போவுமே நம்ம வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு தப்பாக நடக்குது, தப்பான பார்வையில் பார்க்குறாங்கங்கும் போதே உட்காந்து பேசிடுறது நல்லது.
நல்லது.
ஸோ அதை நம்ம வந்து மறைக்கிறதுனாலையோ பேச பயப்படுறதுனாலையோ, ஐயோ அவங்க என்னோட மாமனார், அவர்கிட்ட போயிட்டு நான் எப்படி நீங்கள் தப்பாக பார்க்குறீங்கன்னு அவர்கிட்ட பேசினா கோச்சுக்குவாரோ, இல்லை நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தப்பாக சொல்லி நம்ம நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படிலாம் யோசிக்காமல் நீங்கள் பொறுமையாக உட்காந்து அவர்கிட்ட எதுக்காக நீங்கள் என்னை வந்துட்டு இந்த மாதிரி பார்க்குறீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, இந்த மாதிரி தொடுறீங்க அப்படின்னு கேட்கும்போதே அவங்களுக்கே ஒரு கில்ட் சென்ஸ் வரும். ஓகே அவங்க சென்ஸ் பண்ணுறாங்க, அது அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அந்த ஸ்டார்டிங் இனிஷியல் பாயிண்ட்லேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அடுத்த லெவலுக்கு போகாமல்.
கிரேட், சூப்பர். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு புரிதல் எல்லாருக்கும் இருந்தால் அந்த பிரச்சனை இல்லை. இன்னொன்று, இப்போ கூட சமீபத்தில் ஒரு பிரபலமான நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன், ஈகோயிஸ்டிக்கான டாக்ஸ். அதாவது நிறைய மதர் இன் லாஸ், நான் எல்லாரையுமே சொல்லலை, ஒரு சில மதர் இன் லாஸ் பார்த்தீங்கன்னா, என் மருமக காலங்கத்தால் ரொம்ப லேட்டாக எழுந்திரிக்கிறா, நானும் இந்த வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வேலை பழகுவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் பழக மாட்டேங்கிறா, ரொம்ப லேட்டாக எழுந்திக்கிறா, எல்லாம் பண்ணுறேன், எப்போ தான் நாங்கள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதிக்கமான பேச்சு ஒன்று செலுத்துறாங்க. அப்போ எதிர்த்தரப்பில் அந்த பெண் சொல்கிறா, நாங்கள் என்ன எதுவுமே தெரியாமையா இங்கே வந்துட்டோம், எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து அனுப்பலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பொதுவாகவே எல்லா மதர் இன் லா கிட்டேயும் இந்த பிரச்சனை இருக்குது. உங்கள் அம்மா எதுவும் கற்றுக் கொடுக்கலையா, உங்கள் வீட்டில் என்ன வளர்த்தாங்க இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிங் ஆட்டிடியூடை ஏன் காட்டுறாங்க?
இந்தியாவில் எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டில் அது ஒரு பாரம்பரியமாக நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். எனக்கு என்ன ஒரு என்னோட ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, லைக் இப்போ நீங்கள் எப்படி ஒரு பையனை படிக்க வைக்கிறாங்க, படித்து முடித்ததுக்கப்புறமா வேலை பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அந்த பையனோட அம்மா அப்பா அவங்களோட வயசான காலத்தில் நான் வச்சு பார்த்துப்பான் பையன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி பொண்ணுக்கும் அம்மா அப்பா இல்லையா? பொண்ணோட அம்மா அப்பாவும் வயசாக மாட்டாங்களா? இல்லை அவங்கள யார் பார்த்துப்பாங்க?
ம்.
கூட பிறந்த ஒரு பையனோ தம்பி அண்ணன் தம்பி யாராவது இருந்தால் அவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லலாங்க.
பார்த்துப்பாங்க.
சிங்கிள் டாட்டராக இருக்கிறவங்களுக்கு என்ன, இல்லை ரெண்டு மூணுமே பொண்ணாவே பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குடும்பத்தில் வந்துட்டு அந்த பேரண்ட்ஸோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? ஸோ இதுக்கு என்னென்னா ஒரு மியூச்சுவலி அவங்க ஒரு பையன் பொண்ணு அவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறமா புதுசாக ஒரு ஃபேமிலியை க்ரியேட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அங்கே என்ன கஷ்டம், என்ன நஷ்டமாகுது, எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணணும், என்ன மாதிரி ஏர்னிங்ஸ் சேவிங்ஸ் எல்லாமே அவங்க கற்றுக்க முடியும். இப்போ இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு மாதிரி வைக்கிறாங்கல்ல, ஒரு மாமியார் வந்துட்டு என்ன அப்படின்னா மருமகள் எந்திரிக்கல, இந்த மாதிரி ஒரு மிஷினரி லைஃபாக வந்து க்ரியேட் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ வந்து விமனுக்கு கிச்சன் தான் அவங்க கிங்டம் மாதிரி வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அப்படின்னா அந்த கிச்சன் பொறுப்பு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா அவங்க தான் வந்துட்டு குயின்.
டான்.
ஆமாம். ஸோ இது எல்லாமே அந்த இல்லத்தரசி அந்த சாவி கொத்தை வந்துட்டு அவங்க கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க இடுப்பில் சொருக்கிட்டு அவங்க தான் வந்து ராணி அப்படின்ற மாதிரி. பட் இப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாமே மாறிடுச்சு. அஃப்கோர்ஸ் அது குடும்ப தலைவன் இருந்தால் குடும்ப தலைவி இருக்கணும் தான். பட் அந்த குடும்ப தலைவனுக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலாக இவங்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போது விமன் வந்துட்டு இப்போ எம்பவர் ஆகிட்டு இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, குடும்பத்தை பார்க்குறாங்க, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைய படிக்க வைக்கிறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது, பார்த்துக்கிறது எல்லாமே வந்து ஈக்குவலாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பண்ணும்போது தான் இங்கே ரெண்டு பேருமே என்கேஜ்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ ரொம்ப பேர்டன் வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு மேலே மட்டும் செலுத்துறதோ இல்லை சம் ஃபேமிலிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் மட்டும் எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு ஏன்னா லவ் மேரேஜாக இருக்கும், அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு விழுந்து விழுந்து எல்லா வேலையும் பண்ணுவார், ஒய்ஃப்க்கு வந்துட்டு எந்த ட்ரபிளும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ரெண்டுமே தப்பு தான்.
ம்
ஸோ ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அவங்க வந்துட்டு ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணி பார்க்கணும். என்ன கேட்டால் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த்ஸோ இல்லை ஒன் இயரோ அவங்க தனியாக போய் அவங்க வாழணும். அப்போ தான் அவங்களோட வாழ்க்கை என்னன்னு அவங்களுக்கு புரியும்.
ம்
அதுக்கப்புறம் அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலி ஆகிக்கிறதோ இல்லை இன்லாஸ் பார்த்துக்கிறது அது depends on the family. But at least ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்துட்டு புதுசாக கல்யாணம் ஆனவங்க அவங்க வாழ்க்கையை தனியாக வாழும்போது தான் அவங்களுக்குள்ள என்ன நிறைகள் குறைகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். கூடயே இருந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்து ஸ்பூன் ஃபீடிங் மாதிரியே எடுத்துகிட்டு போகிறது வந்து it's not advisable.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமையல் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த கிச்சனை வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே கிச்சனை பிடிச்சி வச்சுக்கிறது. அட் the same time பேரலாக வெளியில் போய் என்ன சொல்லுவாங்கன்னா, என் மருமக சமைக்க மாட்டேங்கிறா, என் மருமகளுக்கு காஃபி கூட வைக்க தெரியல, ஒரு ரசம் வைக்க தெரியல. ஏன் அந்த மாதிரி ஒரு டுவாலிட்டி வந்து லேடிஸ்க்கு இருக்கு? ஒரு காலத்தில் அவங்களும் வீட்டுக்கு மருமகளாக வந்தவங்க தானே, அவங்க மருமகளாக வந்து தான் இன்னைக்கு அம்மாவா இருந்து மாமியாராக வந்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த டோட்டலாக மறந்துட்டு ஒரு சின்ன பொண்ணு மாட்டிடுச்சுடா சாமின்னு சொல்லி ஏன் ஒட்டு மொத்தம் அந்த மென்டல் ஆகனியை அந்த பொண்ணு மேலே காட்டுறாங்க?
ஆக்சுவலி இங்கே வந்து ஜென்ரேஷன் கேப் தான் வந்து பிளேஸ் அ வைட்டல் ரோல்.
ம்
ஏன்னா அப்போ இருக்கிற இந்த மாமியாருன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க அவங்க வந்துட்டு ஒரு புது பெண்ணாக இன்னொரு குடும்பத்துக்குள்ளே அவங்க புகுந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அவங்க வந்து ஒரு எம்பவர்டாக இல்லை. அவங்க ஆக்சுவலி அவங்க வேலைக்கு போகிற லேடியாக இல்லை, ஒரு குடும்ப பொறுப்பை பார்த்துக்கிட்டு ஒரு ஹோம் மேக்கராக தான் இருந்தாங்க.
ம்
நல்ல ஒரு ஹோம் மேக்கராக இருந்தாங்க. ஸோ அதனால் she is taking a full responsibility. அவங்க துணி துவைக்கிறதா இருக்கட்டும், வீடை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை கிச்சனில் சமைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே எல்லா பொறுப்புமே அவங்க எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு வெளியில் போய் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஒரு உமனாக அப்படி கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த எரால வந்து பார்த்திங்கன்னா எல்லா உமனுமே வந்து மெஜாரிட்டி நைன்ட்டி பர்சன்ட் நீங்கள் என்ன லெவல் ஆஃப் பீப்புள் வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாருமே வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு ஈக்குவலாக நம்மளும் ஒர்க் பண்ணணும். ஒன்று வந்துட்டு அவங்களோட ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஒர்க் பண்ணுறது, money making is secondary.
ம்
First வந்துட்டு என்ன, நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும், செல்ஃப் எஸ்டீம் வேணும், நான் படித்ததை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். So I'm having lot of ideas. So அதனால நான் வந்துட்டு ஒர்க் போகிறேன். அப்படி தான் இப்போ எல்லா உமனுமே வந்துட்டு ஒரு எம்பவர் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் செகண்ட் திங் வந்துட்டு என்ன அப்படின்னா, அந்த ஃபேமிலியை இன்னும் அப்லிஃப்ட் பண்ணணும். அவங்க என்ன லெவலில் இருக்காங்களோ அதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒர்க் பண்ணுறாங்க. இதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு பிரச்சனையே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே டிசைட் பண்ணி தான் அவங்க வேலைக்கு போகிறாங்க. அப்போது இங்கே மாமியார்னு இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு வீட்டு வேலையை மட்டும்தான் பார்த்துக்கிறாங்க, குடும்பத்து மேலே அக்கறை எடுத்துக்கிறாங்க, தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் இப்போ அடிஷ்னல் பேர்டனாக இப்போ வந்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், வேறு யாருமே இல்லை, நான் தான் காலையில் எழுந்திரிச்சு காஃபி போடணும், நான் தான் எந்திரிச்சு சமையல் பண்ணணும் அப்படின்னு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும். கூட யாராவது இருந்தால் என்ன தோணும், சரி நம்ம இல்லைன்னா அவங்க பார்த்துக்குவாங்கல்ல அப்படின்னு ஒரு அசால்ட்னஸ் வரும் இல்லையா? ஸோ அது இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஸும் வந்துட்டு கூட இருக்கிறவங்க, அதாவது மாமியார் மாமனார் அப்படின்றவங்க ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர, நீ வீட்டு வேலையும் செஞ்சுட்டு போ, அதுக்கப்புறமா உன்னோட ஆஃபீஸ் ஒர்க்கையும் பண்ணு, குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை வேலையும் பண்ணு, அடிஷ்னலாக உன்னோட புருஷனையும் குழந்தை மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி உமன் வந்துட்டு என்ன ஒரு மென்ஸ்ட்ருவல் அந்த ஒரு த்ரீ டேஸ் இல்லை ஒன் வீக் அந்த பெயினையும் அவங்க பார்க்குறாங்க.
ம்
அது உடம்பளவுலேயும் உமனோட அந்த இமோஷனல் ஸ்டெபிலிட்டி, மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இந்த ஒர்க் பேர்டன் அப்படின்னு வரும்போது அவங்களோட மென்டல் ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்கும், அதை ஏன் யாரும் யோசிக்க மாட்றாங்க?
ம் யோசிக்கிறது இல்லை. மேரேஜ் ஆனவங்க எடுத்த எடுப்புக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயராவது தனி குடித்தனமா இருந்தா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதெல்லாமே வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம்னு சொல்றீங்க. ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு இல்லையா?
கண்டிப்பாக, ஆப்வியஸ்லி. Why because இதில் வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
Okay,
நீங்கள் அது வெல்த்தியான ஒரு கப்புளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மிடில் கிளாஸ் இருக்கிற ஒரு கப்புளாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலுமே அவங்க வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ஆனதுக்கப்புறமா தனியாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன தெரியுங்களா, அவங்க பேரண்ட்ஸோட அருமையும் புரியும்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ப்ளீஸ் ஸ்டார்ட் தனி லைஃப். இது நம்ம சுஜிதா மேடம் சொல்ற ஒரு பஞ்ச டைலாக்கை கண்டிப்பாக நாங்கெல்லாம் ஃபாலோ பண்றோம். ஓகே, இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி.
கண்டிப்பாக.
இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக போனதுக்கு அப்புறம் கூட யாருமே இல்லை அப்படின்னாலும், அவங்க ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியாக தனியாக இருந்தாலும் ஏன் அங்கே வந்து அவங்களுக்குள்ள ஒரு இன்டிமசி லேக் வருது?
ஆக்சுவலி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக பண்ணுறாங்கல்ல. இப்போது அந்த இன்டிமசி அப்படின்னு வரும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல். ஸோ இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கும்போது ஒரு எப்போவுமே நம்ம வந்துட்டு ஒரே மாதிரி பேட்டர்னை ஃபாலோ பண்ணும்போது ஒரு லேகிங் அங்கே இருக்க தான் செய்யும். அது இல்லாமல் அவங்க எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இப்போது ஹஸ்பண்ட் வந்து அப்ரோச் பண்ணும்போது ஒய்ஃப் அங்கே அவங்களுக்கு வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்கும்.
ஒய்ஃப் அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்டும்போது ஈகோயிஸ்டிக்காக அங்கே ஒரு பிஹேவியர் நடக்கும். என்ன அப்படின்னா, நான் கூப்பிடும்போது நீ வரல, நீ கூப்பிடும்போது மட்டும் நான் வரணுமா?
ம். எக்ஸாக்ட்லி.
ஸோ அந்த ஒரு ஈகோ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அது சின்னதாக ஸ்டார்ட் ஆகும். அதில் இருந்த அதுதான் ரூட் ஆக்சுவலி. அப்புறமா அந்த நம்மளோட பேரண்ட்ஸை பற்றி பேசுகிறது, ரிலேட்டிவ்ஸை பற்றி பேசுகிறது, அண்ட் பெட் டைம் அப்படின்னு போகும்போது தான் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலையா, இல்லை வந்துட்டு அங்கே மளிகை கடைக்கு நம்ம வந்து அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலையா அப்படின்னு மற்ற கதைகள்லாம் கொண்டு வந்து பெட் டைமில் பேசும்போது டோட்டல் மூட் ஸ்பாயில் ஆயிரும். ஸோ இது நம்ம என்னன்னா, ஒரு கல்யாணமாகி ஒரு மாதம் ரெண்டு மாதம் டில் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட அந்த ஒரு இன்டிமசி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அந்த கப்புள் அஸ் அ கப்புளாக அவங்க எப்படி டெவலப் பண்ணிக்கிறாங்க, அவங்கள எப்படி க்ரூம் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, மேஜராக நான் பார்த்த கிளைண்ட்ஸில் இந்த கப்புள் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, என் ஹஸ்பண்ட் தானே, என் ஒய்ஃப் தானே அப்படின்னு ஆக்சுவலி அங்கே ரிலாக்ஸ் ஆகிக்கிறாங்க. பேரண்ட்ஸும் அப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து ஆ முன்னாடியே என்ன சொல்லித்தராங்க அப்படின்னா, கல்யாணம் ஆகுற வரைக்கும் என் பொறுப்பு, கல்யாணம் ஆகுற வரைக்கும் நீ வந்து அழகா இருக்கணும், கல்யாணம் ஆகுற வரைக்கும் நீ வந்து ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணணும்.
கல்யாணம் தான் ஆயிடுச்சு.
பையனையும் அப்படிதான், ஏ கல்யாணம் ஆகுற வரைக்குமாவது கொஞ்சம் நீ உன் பாடியை மெயின்டைன் பண்ணுடா அப்படி இப்படி. எல்லாருமே வந்து என்னன்னா, அந்த கல்யாணம் ஆகுற வரைக்கும் அப்படின்னு அதை டெட்லைனாக ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் லைஃப் அங்கே ஸ்டார்ட் ஆகுது. That is not a deadline. அங்கேருந்து தான் வந்து லைஃப் அங்கே ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா எப்படி நடந்துக்கிறணும், உன்னை எப்படி இன்னும் க்ரூம் பண்ணணும் அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை. அதனாலேயே மேக்ஸிமம் லேடிஸ் என்ன பண்ணிடுறாங்க, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் இல்லை குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா லேடிஸோட லைஃப் காலி, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பெற்றுட்டானே, இதுக்கப்புறம் நான் ஏன் வந்து பியூட்டி பார்லர் போகணும், இதுக்கப்புறம் நான் ஏன் அழகாக இருக்கணும், ஏன் ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேட்டர்னை மாற்றிக்கிறாங்க. Actually I'm not speaking about the health wise. So இப்போ அவங்க ப்ரெக்னென்சிக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு ஒபிசிட்டி ஆகுது, இல்லை வந்து ஏதாவது தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, வெயிட் போடுது, பாடி ஷேமிங் பற்றி பேசலை. ஸோ it is லெத்தாஜிக்கா நம்மளுக்கு வந்து என்னென்னா லைசன்ஸ் கிடச்சிருச்சுல, இனி பிறகு நான் ஏன் வந்துட்டு நான் என்னோட பியூட்டிக்கும் இல்லை என்னோட ஹெல்த்துக்கும் நான் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆக்சுவலி இது இது வந்து ஆண்களுக்கும் பொருந்தும். சில ஜென்ஸும் அப்படி தான் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு இனி எதுக்கு நான் அப்படின்னு தொப்பையெல்லாம் போட்டுறாங்க. ஃபேமிலி பேக், சிக்ஸ் பேக் இல்லாமல் ஃபேமிலி பேக் வந்துடுது.
ஃபேமிலி பேக் ஐஸ்கிரீம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸோ
ஸோ ஜென்ஸ்குள்ள வந்து இப்படி ஒரு ரகசியம் இருக்குன்றது எனக்கு இப்போதான் தெரியுது.
ஆமாம், எஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போவுமே ஏஜ் is a number.
ம்.
நம்மளோட லைஃப்பும் அந்த மாதிரி தான். எத்தனை வருஷம் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோன்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ இளமையாக இருக்கும். அறுபதுலேயும் கூட நம்ம வந்துட்டு ஸ்வீட் சிக்ஸ்டீன் மாதிரி நம்ம டுயட் பண்ணுறதோ இல்லை ரொமான்ஸ் பண்ணுறது, இன்டிமசியாக இருக்கிறதுன்றது அந்த கப்பிளை பொறுத்து தான் இருக்கே தவிர மற்றவங்க என்ன நினச்சிருவாங்க, எவன் எப்படி நினச்சாலும் பரவாயில்ல, நம்மளோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் யோசித்து ஒரு கான்ஷியஸாக இருந்தாலே அவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ரிலேஷன்ஷிப் is very important. அதாவது இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும், இந்த மாதிரி விஷயத்தை செய்யக்கூடாது, இப்படி பண்ணால் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹாப்பியாக ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்ன்றதை ரொம்ப ஆஸ் என்ன சொல்றது எப்பவும் போல ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க Sujitha. Thanks a lot.
Thank you.